நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும். நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும். நாள் முழுதும் வழி நடத்தும், நாள் முழுதும் வழி நடத்தும். உம் விருப்பம் செயல்படுத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும். ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியானவர் நம் மத்தியில் நிலை கொண்டிருந்தால் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் என்று தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் அன்று இஸ்ரவேல் ஜனங்களின் நடுவிலே நிலை கொண்டிருந்தார். ஆவியானவராய் நிலை கொண்டிருந்தார். என்னென்ன அற்புதங்கள் நடந்தது என்று அடுக்கடுக்காய் நாம் தியானித்துக் கொண்டே வந்தோம். அவர் விடுதலை கொடுத்தார், வழியை திறந்தார், சத்துருக்களை முறியடித்தார், கசப்பை மதுரமாய் மாற்றினார், பரிகாரியாய் வெளிப்பட்டார், தேவ ஜனங்களை போஷித்தார். கடைசியில் பாருங்கள், கடினமான பாதையில் வறட்சியினூடே தேவ ஜனங்கள் கடந்து போகும்போது தண்ணீர் இல்லாத கன்மலையில் தண்ணீரை உண்டாக்கி கொடுத்தார். இன்றைக்கு கூட ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். யாத்திராகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அமலேக்கியர் வந்து ரெவித்தீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களோட அமலேக்கியர் என்ற கூட்டம் வந்து யுத்தம் பண்ணுகிறார்கள். அந்த யுத்தம் செய்து தேவ ஜனங்களுக்கு பழக்கம் இல்லையே. அதனால் மோசே என்ன சொல்கிறார்? தேவனை நோக்கி தன் இரு கரங்களையும் உயர்த்தி ஜெபம் பண்ணுகிறார். மோசே தன் இரு கரங்களையும் உயர்த்தும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் கொள்கிறார்கள். மோசே தன் கைகள் தளர்ந்து கீழே போடும்போது அமலேக்கியர்கள் ஜெயம் கொள்வது போன்று தோன்றுகிறது. ஆகவே தேவ ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? மோசேயை பலப்படுத்தும்படி இரண்டு பேர் மோசேயின் கரங்களை தூக்கி பிடிக்கிறார்கள். ஆரோன், ஊர் என்ற தேவ மனிதர்கள். அப்பொழுது தேவ ஜனங்கள் வெற்றி அடைகிறார்கள். ஒரு பெரிய வெற்றி அங்கு உண்டாகிறது. நான் வாசிக்கட்டும். யாத்ரா புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12ஆம் வசனம்.
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அவன் அதின் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது.
Exodus 17:11 and 12. And so it was when Moses held up his hand that Israel prevailed, and when he let down his hand, Amalek prevailed. But Moses' hand became heavy, so they took a stone and put it under him, and he sat on it. And Aaron and Hur supported his hands, one on one side and the other on the other side, and his hands were steady until going down of the sun.
ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவர் நிலை கொண்டிருக்கும் பொழுது ஜெபத்தின் மேல் நமக்கு ஒரு வாஞ்சை வரும். மோசே தன் இரு கரங்களை உயர்த்தி தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார். ஒரு எதிர்பாராத எதிர்ப்பு அமலேக்கர் இடத்திலிருந்து வருகிறது. ஒரு பெரிய தடையாய் அது நிற்கிறது. தேவ ஜனங்களை அழிவுக்கு ஏதுவான ஒரு தடையைப் போல நிற்கிறது. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயை ஜெபிக்க வைக்கிறார். மோசே தன் இரு கரங்களையும் உயர்த்தி ஜெபம் பண்ணும்போது தேவ ஜனங்கள் வெற்றி அடைகிறார்கள். மோசேயின் கைகள் தளர்ந்த போது எதிரி வெற்றி அடைவது போல் இருக்கிறது. ஆகவே அந்த நேரத்தில் அவன் கரங்களை ஆரோனும் ஊரும் தூக்கி பிடித்து ஜெயம் எடுக்கிறார்கள். அங்கு கர்த்தருக்கு ஒரு பெயர் இடுகிறார்கள், யெகோவா நிசி, எங்கள் தேவன் எங்களுக்கு வெற்றி கொடி என்று. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஆவியானவர் நம்முடைய எல்லைகளில் நிலை கொண்டிருந்தால் நம்மை ஜெயிக்க வைப்பார், ஜெபிக்க வைப்பார், சத்துருவின் வல்லமைகளை முறியடிப்பார். வெள்ளம் போல சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சத்துருக்களுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அன்று தேவ ஜனங்களுக்காய் கர்த்தர் கொடியேற்றினார். ஆகவே தான் அவருக்கு யெகோவா நிசி, வெற்றி கொடி என்று பெயர் வைத்தார்கள். இன்றைக்கும் கூட ஆண்டவர் சொல்கிறார், நான் நிலை கொண்டு இருப்பதினால் நீங்கள் ஜெபம் பண்ணுவீர்கள், ஜெயம் பெறுவீர்கள் என்று சொல்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவை என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் நிலை கொண்டிருப்பீராக. எத்தனை எதிர்ப்புகள், எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் எங்கள் கண்கள் வானத்தை பூமி உண்டாக்கின தேவனை நோக்கி அமர்ந்திருக்க, தேவனை நோக்கி ஜெபம் பண்ண ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. ஆமாப்பா, அன்று மோசே ஜெபம் பண்ணும்போது ஒரு பெரிய வெற்றி உண்டானதை போல எங்கள் வாழ்க்கையிலும் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல் உம்முடைய ஆவியானவரின் துணை கொண்டு நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை தாரும். எங்களுடைய பலவீனங்களை எங்களுக்கு உதவி செய்கிற ஆவியானவரே எங்களை தொடர்ந்து ஜெபிக்க பண்ணும். அது நிமித்தம் ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.